Friends எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Varunis Kitchenல ஒரு சூப்பரான மஞ்சள் பூசணி வச்சு மசாலா தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பீஸு மஞ்சள் பூசணி எடுத்து அதுக்குள்ளே உள்ள விதையை எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக வெட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. பூசணிக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா மூடி வச்சு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. கடலெண்ணெய் நாலு டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. சோம்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. உளுத்தப்பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. பட்டை ரெண்டு போட்டுக்கலாங்க. கிராம்பு ரெண்டு போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு பழுத்த தக்காளியை நீள் வாக்கில் வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உப்பு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு சேர்த்து வதக்கி விடும்போது தக்காளி சீக்கிரமாகவே வணங்கி வந்துருங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மட்டன் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க.
வேக வச்சுருந்த மஞ்சள் பூசணி நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் மஞ்சள் பூசணியை சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் பூசணியில் vitamin A, vitamin B, vitamin C, vitamin D, vitamin E எல்லாம் அதிகமாக இருக்குதுங்க. பீட்டா கரோட்டின், துத்தநாகம் எல்லாம் அதிகமாக இருக்குதுங்க. மஞ்சள் பூசணி அதிகமாக சாப்பிட்டா உடலில் கால்சியம் மற்றும் இரும்பு சத்து அதிகரிக்குங்க. மஞ்சள் பூசணி சாப்பிட்டால் மலச்சிக்கல் பிரச்சனை முற்றிலும் வராதுங்க. மஞ்சள் பூசணி தொடர்ந்து சாப்பிட்டே வரும்போது சிறுநீரக கற்கள் உருவாவதை இந்த மஞ்சள் பூசணி தடுக்குதுங்க. உடம்புல கொழுப்பு அதிகமாக இருக்கிறோன்னு நினைக்கிறவங்க இந்த மஞ்சள் பூசணியை தொடர்ந்து சாப்பிட்டே வரும்போது உடலில் உள்ள கொழுப்புகள் முற்றிலும் குறையுங்க. உடல் சூடு, பித்தம் எல்லாம் குறையுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மஞ்சள் பூசணியை கர்ப்பிணி பெண்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் குழந்தைக்கும் தாய்க்கும் ரொம்ப நல்லதுங்க. இந்த மஞ்சள் பூசணி மசாலாவை வெள்ளை சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாம் சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. ஒரு டைமு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோவும் ஒன்றுக்குன்னே வருங்க. நீங்களும் இந்த மஞ்சள் பூசணி மசாலாவை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இதே அளவுகளோட இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends. Thank you for வாட்சிங்.